மாணவர்களுக்கான ஒரு வாழ்வியல் கல்வி, சரிங்களா? இப்போ நம்மளோட குழந்தைகள் சிறப்பாக வளரணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் எஜுகேஷன், தொழில் கல்வி ரொம்ப சிறப்பாக கொடுக்குறோம். நல்லா லாங்குவேஜ் ஸ்கில் கொடுக்குறோம். ரெண்டு மொழி, ஒன்றுக்கு ரெண்டு மொழி பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்குது. அதே மாதிரி நல்லா சம்பாதிக்கிற அளவுக்கும் நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். பட் நல்லா வாழ்கிறதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு கல்வி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துருக்குறோமா? உதாரணத்துக்கு உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு, வாழ்நாள் முழுக்க நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு, உறவுகளை இணக்கமாக வச்சுக்கிறதுக்கு, அதே சமயம் ஒரு ஆன்மீகம்னா என்ன, நாம் எதுக்காக பிறந்திருக்கிறோம், நம்ம லைஃபோட பர்பஸ் என்ன, எதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, சரிங்களா? இதையெல்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க வாழ்க்கையை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக மாற்றுறதுக்கான ஒரு பயிற்சி யோகிகள், மகான்கள், ஞானிகள் நமக்கு கொடுத்த ஒரு பயிற்சியை Happy Life Education, அதாவது மகிழ்ச்சியான வாழ்க்கை கல்வி என்ற பெயரில் நம்ம இறை சாதனை மார்க்கம் மூலமாக ஆனந்த யோக பயிற்சியாக அதை வழங்க இருக்கிறோம். வருகின்ற ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த பயிற்சி தொடங்குது. இது ஒரு 24 மணி நேர சேலஞ்ச் ப்ராக்டிஸ், 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம். கரெக்டாக சொல்லப்போனால் ஒன் டே சேலஞ்ச் அப்படி வச்சுக்கோங்களேன். 24 ஹவர்ஸ் அப்படிங்கிறது 24 வாரங்கள், வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதாவது 13 வயசுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள், சின்ன மாணவர்கள், அவங்களுக்கு காலையில் 9 to 10. 13 வயசுக்கு மேலே இருக்கிற மாணவர்கள், பெரிய மாணவர்கள், அவங்களுக்கு 10:30லிருந்து 11:30. இந்த இரண்டு நேரங்கள்லேயும் நம்ம ஜூமில் ஆன்லைன் மூலமாக இந்த பயிற்சியை கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வேல்யூ கம்மியாக எடுத்துக்க வேண்டாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் இந்த ஆன்மீக பயிற்சியை கொடுத்துட்ருக்கிற இந்த லைனில் இருக்கிறேன். பல்வேறு விதமான நண்பர்கள் அவங்களுடைய கருத்துக்கள், ஆலோசனைகள் எல்லாமே எடுத்து இந்த பயிற்சியை வடிவமைச்சிருக்கோம். இது நம்ம குழந்தையுடைய வாழ்க்கையை மிக அற்புதமாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி. அவங்க நல்லா படிக்கிறதுக்காக இருக்கட்டும், லைஃப்பை சேலஞ்சாக சமாளிக்கிறதா இருக்கட்டும், இன்னும் அந்த டிவி, செல்ஃபோன் இதனோட அடிக்ஷன்லேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை இந்த பயிற்சியில் உள்ள அடக்கியிருக்கோம். குறிப்பாக நல்ல பண்புகள், கேரக்டர். ஏன்னா நல்ல பழக்க வழக்கங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சொத்துன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்போ 5இல் வளையாது, 50இல் வளையாது. சரியா? சின்ன வயசில் என்ன நம்ம சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் வாழ்நாள் முழுக்க. இப்போ நம்மளாம் பெரியவங்க வளர்ந்துட்டோம், நம்மளை மாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். கோவப்பட வேணாம்னு நினைக்கிறோம், ஆனால் பயங்கரமாக கோவம் வருது. கவலைப்பட வேணாம்னா கவலைப்படுறோம், பொய் பேச வேணாம்னா பொய் பேசுகிறோம். பட் குழந்தைகளுக்கு இது சின்ன வயசுலேருந்தே இது ஈஸியாக பழக்கப்படுத்த முடியும். அது பச்சை களிமண், அது எப்படி வேணால் மாற்றலாம். அப்போது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற மிகப்பெரிய சொத்து, நீங்கள் கோடி கோடியாக பணம் சேர்த்து வைத்தாலும் அது உங்கள் குழந்தை வச்சு காப்பாற்றணும்னா அதுக்கு நல்ல குணங்கள் இருக்கணும், நல்ல பண்புகள் இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும். குறிப்பாக நேரத்தில் தூங்கி நேரத்தில் எந்திரிக்கிற ஒரே பழக்கம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும். அப்போ தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நம்ம குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கத்தை கொடுக்க வேண்டியது ஒரு பெற்றோருடைய முக்கியமான கடமை. எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை பேஸ் பண்ணி தான் நான் அதை சொல்கிறேன். அப்போ ஒரு பெற்றோருக்கு எது ரொம்ப பெரிய மகிழ்ச்சின்னா நம்ம குழந்தைகளை நல்லா வச்சுக்கிறது தான். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக பயன்படுத்திக்கோங்க. இது 6 மாதத்திற்கு ஒரு முறை தான் இந்த பயிற்சி நம்ம நடத்துகிறோம். ஏன்னா 24 வாரம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 1 மணி நேரம், 24 மணி நேரம். எந்த ஒரு குழந்தை இந்த 24 வாரமும் வாரத்துக்கு 1 மணி நேரம் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணி இங்கே சொல்லுவோம். நாங்களே வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்போம், அவங்களுக்கு சேலஞ்சஸ் எல்லாம் கொடுப்போம். யாரெல்லாம் அந்த விஷயத்தை ஃபில் பண்ணி ப்ராப்பராக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிறைவில் ஒரு சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ கரெக்டாக ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற டைமு இப்போ இருந்து ஆரம்பித்தோம்னா அந்த குழந்தைகளுடைய லைஃப் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். உடல், மனம், படிப்பு எல்லாத்துலேயும் அவங்க வந்து நல்லா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக அந்த வாய்ப்பை நாம் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்ஸுக்கும் தயவு செஞ்சு அனுப்புங்க. இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா குழந்தைகளையும் இந்த பயிற்சிக்குள்ளே கொண்டு வந்து அவங்கள ஒரு நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு செயலில் ஈடுபடுவோம். இது கொஞ்சம் டிவி, செல்ஃபோன் பார்க்குற மாதிரி ஜாலியாக இருக்குமா அப்படிங்கிறது தான் குழந்தைகளோட கேள்வி. நிச்சயமாக அதுக்கும் கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாமல் ஒரு ஜாலியாக என்டர்டெயினடாக இந்த யோகாவை எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், நிறையா கேம்ஸ், நிறையா ஒரு லாஃப்டர் யோகா, இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து தான் இந்த இது வந்து கொடுக்க போகிறோம். அதனால் குழந்தைங்க நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மார்க் ஸ்கோர் எல்லாம் கொடுத்து தான் அதை மோட்டிவேட் பண்ணி கொண்டு வர போகிறோம். அதனால் இந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்குவோம். குறிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. குறிப்பாக இறை சாதனை மார்க்க குடும்ப அன்பர்கள், நீங்கள் நமக்கு தெரிஞ்ச ஒரு 10 குழந்தையாவது ஒவ்வொருத்தவங்களும் இணைக்கணும்னு முயற்சி பண்ணுங்கள்.
ஏதோ ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வாட்ஸ்அப்பே பார்க்கறதில்ல. மெசேஜ் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க, ஐயோ ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சான்னு. அதனால் ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நம்ம குழந்தைய ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஒரு வாட்ஸ்அப் குரூப் கீழே ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க்கில் யாரெல்லாம் மாணவர்கள் பயிற்சியில் சேர விரும்புகிறோமோ அவங்க எல்லாருமே அந்த குரூப்பில் நீங்கள் சேரலாம். சரிங்களா? காமனான குரூப் தான் மாணவர்களுக்கான பயிற்சிக்கான காமன் குரூப்பு. அதில் நீங்கள் எல்லா மாணவர்களையும் நீங்கள் சேர்த்தலாம். பேரண்ட்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே அனுப்புங்க. உங்கள் குழந்தைய படிக்கிற ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், உங்களோட ரிலேட்டிவ்ஸோட குழந்தைகளாக இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் இதை பற்றி